உயரம் பாருங்க, எவ்வளவு உயரம்னு. எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது ஒரு ஐந்தடி நம்ம நம்ம உயரத்துக்கு மேல இருக்கும். அவ்வளவு பெரிய ஒரு ஒரே கல்லால் செய்யப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான நடராஜர். சிதலம் அடைந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு ஒரு சிறந்த ஒரு இதை வச்சே நம்ம சொல்லிடலாம் எந்த அளவு அது சிதலம் அடைஞ்சிருக்குதுன்னு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இப்ப இது வந்து இப்ப இந்த கல்லு வச்சிருந்திருக்காங்க. இப்ப இது கல்லு நிறைய இடங்கள்ல விழுந்துருச்சு கீழே. அப்ப உள்ள என்னன்னா வெறும் சுதை, அது மட்டும்தான் இருக்கு. இந்த சுதைக்கு இருக்க பிரச்சனை என்ன அப்படின்னா, பாண்டியர்களை பத்தி யாரும் பெரிதளவுல பேசுறது கிடையாது. அதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நீங்க பார்க்கக்கூடிய இந்த கோபுரம் எவ்வளவு அழகா இருந்திருக்கும் அப்படின்னு நீங்க ஒரு கற்பனையில பண்ணி பாருங்க. பாண்டியர்களோட காலத்துல இந்த கோபுரத்து மேல கலசம் வைத்து எவ்வளவு அழகா இருந்திருக்கும் அப்படின்னு பாருங்க. இன்னைக்கு இந்த இந்த கோபுரத்தோட நிலைமையை பாருங்க, எந்த அளவு வந்து சிதலமடைந்து காணப்படுதுன்னு. உள்ள வந்து சுவாமியோட அந்த திருமேனி பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு திருமேனி. அந்த பாண்டியர்களுக்கே உரித்தான அந்த சதுர ஆவுடை ரொம்பவும் ஒரு அழகான, எவ்வளவு அமைதியா இருக்குது பாருங்க. என்னுடைய சத்தத்தை தவிர்த்து இந்த குருவி சத்தம் மட்டும்தான் கேட்குது. அவ்வளவு ஒரு அமைதியான சிவாலயம். சோழர்களோட கோவில்கள் நிறைய கோவில்களை பார்த்திருப்பீங்க. ஆனா பாண்டியர்களோட கோவில்கள் நிறைய பார்க்கக்கூடிய வாய்ப்பு வந்து நமக்கு கிடைக்காது. ஏன்னா பாண்டியர்களை பத்தி யாரும் பெரிதளவுல பேசுறது கிடையாது. அதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அப்படி பாண்டியர்கள் கட்டின ஒரு பழமையான ஒரு சிவாலயத்துக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். ஆனா அந்த சிவாலயத்தோட நிலைமை வந்து ரொம்பவும் கவலைக்கிடமா இருக்குதுங்க. சொல்லப்போனா இந்த கோவிலை நம்ம பார்த்தாலே ஆஹ் நீங்க ஒரு உண்மையான சிவபக்தரா இருந்தீங்க அப்படின்னா நிச்சயம் மனதுல வந்து வேதனைப்படுவீங்க. அந்த அளவுக்கு தான் இந்த கோவில் இருக்குது. ஏன்னா இந்த கோவில் வந்து ஆஹ் ஒரு அழியும் தருவாயில இருக்கக்கூடிய ஒரு சிவாலயம். ஆஹ் பெரிதளவுல யாருக்கும் தெரியாது. ஆனா நாம இந்த காணொலி வாயிலா தெரியப்படுத்தணும்னு இன்னைக்கு இங்க வந்திருக்கிறோம். இந்த கோவில் தான் நான் சொன்ன அந்த சிவாலயம். ஆஹ் வாங்க இந்த காணொலிக்குள்ள போய் இந்த சிவாலயம் எங்க இருக்கு, இந்த சிவாலயத்துல என்ன சிறப்புகள் இருக்கு எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஆஹ் நீங்க பார்க்கக்கூடிய இந்த சிவாலயம் எங்க இருக்கு அப்படின்னு நான் முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த கோவில் வந்து ஆஹ் தென்காசி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சி அப்படின்ற ஒரு கிராமத்துல ஆஹ் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு பழமையான கோவில். கிட்டத்தட்ட இதோட வருடம் அப்படின்னு பார்த்தா ஒரு ஆயிரம் வருடங்கள் கடந்த ஒரு பழமையான ஒரு சிவாலயம். இங்க வந்து சிவபெருமான் வந்து நரசிங்கநாத சுவாமி அப்படின்ற திருநாமத்துல அழைக்கப்படுறாரு. அம்மன் பாத்தீங்கன்னா ஆவுடை அம்மாள் அப்படின்ற திருநாமத்துல அழைக்கப்படுறாங்க. ஆஹ் ஒரு காலத்துல இந்த நீங்க பார்க்கக்கூடிய இந்த கோபுரம் எவ்வளவு அழகா இருந்திருக்கும் அப்படின்னு நீங்க ஒரு கற்பனையில பண்ணி பாருங்க. பாண்டியர்களோட காலத்துல இந்த கோபுரத்து மேல கலசம் வைத்து எவ்வளவு அழகா இருந்திருக்கும் அப்படின்னு பாருங்க. இன்னைக்கு இந்த இந்த கோபுரத்தோட நிலைமையை பாருங்க, எந்த அளவு வந்து சிதலமடைந்து காணப்படுதுன்னு.
நம்ம உள்ள வந்தோடனே வரவேற்கும் விதமா எல்லா சிவாலய சிவாலயங்கள்லையும் இருக்கிற மாதிரியேவும் பலிபீடம், பலிபீடம் அடுத்து ஒரு நான்கு தூண் அந்த நந்தி மண்டபத்துக்குள்ள ஒரு அழகான நந்தி. அந்த கலை பணி பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்குது நந்தி. அதுக்கப்புறம் தான் ரொம்பவும் வேதனையான ஒரு விஷயம். இது பார்த்தீங்கன்னா இதையும் நீங்க பலிபீடம் நினைப்பீங்க. நான் கூட அப்படிதான் நினைச்சேன் முத. என்னடா முதலும் ஒரு பலிபீடம் வச்சிருக்காங்க, ரெண்டாவது ஒரு பலிபீடம் இருக்குன்னு. ஆனா இது வந்து நம்ம கோவில் கொடிமரம் இருந்த இடங்க. இந்த இடத்துலதான் இங்க கொடிமரம் இருந்திருக்கும். ஆனா இங்க கொடிமரம் இப்ப இல்லை, வெறும் அது வந்து இப்ப ஒரு பீடம் மாதிரி ஆயிருச்சு. இந்த சுற்றுச்சுவர்களை உங்ககிட்ட காட்டுறேன், நீங்க வாங்க. அதாவது காணொலியோட தொடக்கத்திலே நான் சொல்லியிருந்தேன், ஒரு சிதலம் அடைந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்ல. அதுக்கு ஒரு சிறந்த ஒரு இதை வச்சே நம்ம சொல்லிடலாம் எந்த அளவு அது சிதலம் அடைஞ்சிருக்குதுன்னு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இப்ப இது வந்து இப்ப இந்த கல்லு வச்சிருந்திருக்காங்க. இப்ப இது கல்லு நிறைய இடங்கள்ல விழுந்துருச்சு கீழே. அப்ப உள்ள என்னன்னா வெறும் சுதை, அது மட்டும்தான் இருக்கு. இந்த சுதைக்கு இருக்க பிரச்சனை என்ன அப்படின்னா, இன்னும் இன்னும் இந்த ஒரு மாதத்துல பாத்தீங்கன்னா இங்க வந்து மழை காலம் ஆரம்பிக்குது. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த மழை எல்லாமே என்ன ஆகும்னா இந்த தண்ணி எல்லாமே இந்த சுண்ணாம்புல ஊற ஆரம்பிக்கும். அப்ப என்ன ஆகும்னா ஒரு ஒரு க ஒரு கட்டத்துல வந்து இது அப்படியே கீழே விழுந்துரும். அந்த அளவுக்கு வந்துதான் இந்த இடம் வந்து இருக்குதுங்க. இது இங்க மட்டும் இல்ல, இந்த கோவிலை சுற்றி எல்லா சுவர்கள்லையும் ஆஹ் இதே இதே நிலைமை தான் நமக்கு இருக்குது. ஆஹ் இது பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு ஏதோ காடு மாதிரி இருக்கு பாருங்க, பாத்தீங்கன்னா தெரியும். இந்த கோவிலுக்கே வந்து ஒரு உழவார பணி தேவைப்படுது முதல்ல. அதாவது திருப்பணி முக்கியம், அதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு நிறைய உழவார பணி தே தேவைப்படுது. பாத்தீங்கன்னா எவ்வளவு குப்பை கூலமா இருக்குது பாருங்க. ஆஹ் அதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த கோவிலுக்கு வந்து ஆஹ் இன்னும் ஒரு ஒரு மூன்று வாரங்களுக்குள்ள வந்து இந்த கோவிலுக்கு வந்து உழவார பணி முதல்ல நம்ம செஞ்சிருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருக்கோங்க. இப்ப இது வந்து இந்த சுற்று நம்ம இப்ப ஐயாவோட கருவறைக்குள்ள போலாம். ஆஹ் இது ஐயாவுடைய கருவறைக்கு போறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்ல அந்த காலத்துல ஒரு நல்ல ஒரு அர்த்த மண்டபம் பண்ணியிருக்காங்க. நிறைய தூண்கள், நிறைய சிற்ப வேலைப்பாடுகள். ஆனா என்ன அப்படின்னா இதுல வந்து இந்த சுண்ணாம்பு அடிச்சதுனால அதோடைய அந்த தன்மை வந்து பெரிதளவுல வெளியில தெரியாத அளவுக்கு ஒரு சூழலாகி போச்சு. இதுதான் வந்து நரசிங்கநாதர் அவருடைய அந்த கருவறை. இங்க பாத்தீங்கன்னா முதல்ல ஐயாவை பாக்குறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த நான் உங்ககிட்ட காட்டிடுறேன். ஆஹ் இங்க இருக்கக்கூடிய நடராஜர் இந்த மாதிரி ஒரு திரு உருவத்தை வந்து நாங்க வேற எங்கேயுமே பார்க்கலைங்க. அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு திருமேனி. பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு கம்பீரமான அந்த திருவாட்சி பாருங்க, எவ்வளவு பெரிய திருவாட்சி, அவ்வளவு அழகா வந்து நம்ம நடராஜர் பெருமான் வந்து காட்சி கொடுக்குறாரு. பக்கத்துல வந்து சிவகாமி அம்மாளும் இந்த பக்கத்துல வந்து நம்ம காரைக்கால் அம்மையாரும் அமர்ந்த மாதிரியான ஒரு சிலை அமைப்புங்க. கிட்டத்தட்ட உயரம் பாருங்க எவ்வளவு உயரம்னு, எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது ஒரு ஐந்தடி நம்ம நம்ம உயரத்துக்கு மேல இருக்கும். அவ்வளவு பெரிய ஒரு ஒரே கல்லால் செய்யப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான நடராஜர். அதுக்கப்புறம் உள்ள வரும்போது நம்ம வெளியில ஒரு நந்தி இருந்தாரு. உள்ள வந்து எப்பயுமே பார்த்திருப்பீங்க அதிகார நந்தி, பரிகார நந்தின்னு. அந்த நந்தி எப்பயுமே கொஞ்சம் சின்ன நந்தியா தான் இருக்கும். ஆனா இந்த கோவில்ல சற்று வித்தியாசமா இருக்கு. அங்க இருக்கிற நந்தி கொஞ்சம் சின்ன நந்தியாகவும் உள்ள இருக்கிற நந்தி பாருங்க எவ்வளவு பெரிய நந்தி பாருங்க. எவ்வளவு பெரிய நந்தி வந்து உள்ள கருவறைக்குள்ள இருக்கிறாரு. இங்க வெளியில விநாயகர், இங்க முருகப்பெருமான் எப்பயும் போல. உள்ள வந்து சுவாமியோட அந்த திருமேனி பாருங்க எவ்வளவு அழகான ஒரு திருமேனி. அந்த பாண்டியர்களுக்கே உரித்தான அந்த சதுர ஆவுடை ரொம்பவும் ஒரு அழகான எவ்வளவு அமைதியா இருக்குது பாருங்க. என்னுடைய சத்தத்தை தவிர்த்து இந்த குருவி சத்தம் மட்டும்தான் கேட்குது. அவ்வளவு ஒரு அமைதியான சிவாலயம். கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு மணி நேரமா இருக்கும். இந்த இடத்துல எங்களை தவிர வேற யாரும் வர்றதில்லை. ஏன்னா பெரிதளவுல யாருக்கும் தெரியாம இருக்குது. இந்த காணொலி வாயிலா நீங்க பாக்குற விஷயத்தை நேர்ல வந்து பாருங்க. அதுதான் நாங்க திரும்ப திரும்ப சொல்றது. ஏன்னா அடியார் உறவுகள் எந்தெந்த கோவிலுக்கு நேரா வர்றாங்களோ அந்த இடம் எல்லாமே ஒரு பெரிய தலமா மாறிடும். எப்படி உத்தரகோசமங்கை கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் யாருக்கும் பெரிதளவுல தெரியாத ஒரு சிவாலயமா இருந்துச்சோ, ஆனா இன்னைக்கு பாருங்க உத்தரகோசமங்கையில அவ்வளவு பேர் கூடுறாங்க. அது மாதிரி எல்லா சிவாலயங்களும் மாறும் அப்படின்றதான் எங்களுடைய ஒரு ஆசை. ஆஹ் வெளியில அம்மனுடைய இது இருக்கு, அதையும் நம்ம போய் பார்க்கலாம். வந்து மூலவர் வந்து கிழக்கு நோக்கி இருக்காரு, அம்மன் வந்து தெற்கு பார்த்த மாதிரி காட்சி கொடுக்குறாங்க. ஆஹ் இந்த அம்மனுடைய ஒரு சிறப்பம்சம் என்னன்னா அவங்களுடைய அந்த திருநாமம் ஆவுடை அம்மாள். ஐயாவுடைய அந்த ஆவுடை அந்த பெயரே வந்து அம்மாவுக்கு இங்க இருக்குது. அவ்வளவு ஒரு சிறப்பம்சம் மிக்கது. காணொலியில நிறைய இடங்கள்ல பார்த்திருப்பீங்க. இந்த சுவர்கள், அப்புறம் இந்த தூண்கள், அப்புறம் தரைத்தளம், இது எல்லாத்தையுமே பார்த்திருப்பீங்க. ஆஹ் திரும்பவும் ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயம் தாங்க உங்ககிட்ட மறுபடியும் சொல்றேன். காணொலியை முடிந்த அளவு பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா ஆஹ் இப்படி சிவாலயம் இருக்குது அப்படின்றது தென்காசியில, குறிப்பா வந்து தென்காசியை சுற்றில இருக்கிற மாவட்டங்களுக்கு பெரிய அளவுல யாருக்கும் தெரியாம இருக்குது. ஏன்னா எங்களுக்கே பெரிதளவுல தெரியல. இங்க வந்த பிறகுதான் தெரிஞ்சுச்சு ஆழ்வார்குறிச்சியில இப்படி ஒரு சிவாலயம் இருக்குதுன்னு. அதனால முடிந்த அளவு பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. ஆஹ் இது ஒண்ணுதான் நாங்க உங்ககிட்ட வைக்கிற கோரிக்கை. அதனால நேர்ல வாங்க. இந்த இடத்துடைய டிஸ் லொகேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறக்காம எல்லாரும் குடும்பத்தோட வாங்க. முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. அடுத்து வேற ஒரு சிவாலயத்துல ஒரு நல்ல காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.